Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை உன்னிடம் சேர்ந்து விடுவார் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அதற்கு முன்பு ஒரு அதிர்ச்சி செய்தி காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. உன்னுடைய துணை உன்னிடம் சேர்வதற்காக தவமாய் என்னிடம் வேண்டி நின்ற அவருடைய வேண்டுதல் இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. ஆனால் உன்னுடைய துணையால் இப்பொழுது மிக பெரிய பிரச்சனையும் அதிர்ச்சியும் உனக்கு வர போகின்றது தங்கமே. ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கும் திறனை உனக்கு உன் அப்பா நான் கொடுப்பேன். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தும் நன்மைக்கே என்று பழகி வா. அனைத்தும் நன்மையாக நான் நடத்தி கொடுக்கின்றேன். அப்பா, நீங்கள் வந்த பிறகு என் வாழ்க்கையில் எண்ணத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், மனதில் ஒரு அமைதியும் வந்துவிட்டது. ஆனால் அது மட்டும் போதுமா? வாழ வருமானமும் தேவை அல்லவா என்று நீ கவலைப்பட வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ நல்ல எண்ணங்களுடன் எதிலிருந்து வருமானம், எப்படிப்பட்ட வருமானம் உனக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாயோ அது உன்னிடம் கண்டிப்பாக வரும். அடைக்கவே முடியாத இந்த கடனா என்று கலங்கியவர்களுக்கும் அதனை அடைக்க கூடிய பொருளாதார மேம்பாடு வரும். சகலமும் தரும் சரவணபவ மந்திரம் உனக்கு தேவையான செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்க போகின்றது. அப்படியே உன்னுடைய துணையையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து போக கற்றுக்கொள். தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு தங்கமே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நான் மாற்றுவேன். உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய துணையால் இனி ஒவ்வொன்றாக பிரச்சனைகள் குறைந்து வரும். அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி உன்னுடைய துணையின் நடத்தையால் உனக்கு வர போகின்றது தங்கமே. இப்படியா என்னுடைய துணை மாறிவிட்டார் என்று அவர் நடந்து கொள்ள போகின்றார். உன்னிடம் சேர வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு இனி என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்று கவனித்து பார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை மாறுமா என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தாய் அல்லவா? கண்டிப்பாக இதோ மாறிவிட்டது.
நீ சந்தோஷத்தில் இருக்கத்தான் போகிறாய். அந்த நேரம் உனக்கு நெருங்கியும் வருகின்றது. அதுவரை பொறுமையோடு காத்திரு தங்கமே. யாம் பெறும் இன்பம் அனைத்தையும் நீ பெறுவாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.